அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 21ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:56 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் திருப்தி அளிக்காது. இன்று ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பக்தி பாடல்கள் மற்றும் சொற்பொழிவுகள் கேட்பதன் மூலமாக மனம் ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. இன்று உங்களது செயல்திறனுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை பிரச்சனை காணப்படலாம். இன்று உங்களது இருவருக்கும் இடையே உறவை பாதிக்கும் என்பதால் இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக செலவுகள் காணப்படலாம். உங்களால் நிர்வகிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதங்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சியும் மருத்துவமும் இன்று குணமடைய செய்யும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். அதிர்ஷ்டம் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையுடன் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். வீட்டில் நடைபெறவிருக்கக்கூடிய ஒரு விழா பற்றி துணையிடத்தில் திட்டமிட்டு ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பங்கு வர்த்தகங்களில் பங்கு பெறுவதன் மூலமாக பணம் வரவும் லாபமும் காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களிடம் அதிர்ஷ்டம் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரியிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணை உங்களை நன்றாக புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. சேமிப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். தடைகளை சமாளித்து நன்மை காணக்கூடிய நாளாக அமையும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று வாக்குவாதம் செய்வீர்கள். அமைதியை பராமரிக்க இத்தகைய நடவடிக்கையை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெறுமை உணர்வு காணப்படலாம். வேதனை தரக்கூடிய சூழ்நிலை காணப்படலாம். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சமநிலையை இழக்க நேரிடலாம். திரைப்படம் பார்த்தல் அல்லது இசை கேட்டல் போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்திகரமான நிலை காணப்படாது. அதிக வேலை வருத்தத்தை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். இது நல்ல புரிந்துணர்வுக்கு தடையாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று பணத்தை விவேகமான முறையில் செலவழிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தொடைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பான நாளாக காணப்படுகிறது. நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக மேற்கொள்வீர்கள். அனுசரணையான அணுகுமுறை மூலமாக நன்மை பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். செயல்திறனில் உங்களது படைப்பாற்றல் வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சிகரமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இன்று இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். பங்குகளில் முதலீடு செய்வதன் மூலமாக லாபம் பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஸ்திரமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. மனதில் இன்று காணப்படக்கூடிய நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களது இலக்குகளை அடைய நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். முயற்சிக்கு ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். உங்களது இந்த அன்பான உணர்வின் மூலமாக இருவருக்கும் இடையே உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமானதாக காணப்படுகிறது. கணிசமான தொகை கிடைக்கும். அதனை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். இன்று திறம்பட திட்டமிட வேண்டியது அவசியம். இறை வழிபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் கடினமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடன் இன்று தவறான புரிந்துணர்வு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையின் அன்பும் பாராட்டும் பெற நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உறவை பாதிக்கும் என்பதால் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் அமைகிறது. வளர்ச்சி பாதையில் சிறு சிறு தடைகள் வரலாம், ஆனால் சமாளிக்க நேரிடும். பணியை பொறுத்தவரை பணியின் போது கவனமாக இருக்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக தவறுகள் நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது அமைதியை கடைபிடிக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க வலுவான பிணைப்பு உருவாக்க வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். வீட்டு புனரமைப்பு மற்றும் நிர்மாணம் குறித்த அதிகரிக்கக்கூடிய பொறுப்பு காரணமாக செலவுகள் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகு வலியால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களது முயற்சியில் எளிதாக வெற்றி காணும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். திறமை மிகவும் பாராட்டப்படும். செயல்திறனில் இன்று தனித்தனிமை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் அன்பான உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. இன்று சேமிப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடத்தில் சிறந்த உற்சாகமும் ஆற்றலும் காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சி பாதையில் தடைகள் காணப்படலாம். என்றாலும் அர்ப்பணிப்பு மற்றும் பொறுப்பான அணுகுமுறை மூலமாக சவால்களை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. விரும்பத்தகாத சூழ்நிலை ஏற்படும் என்பதால் பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாகவும் சுமூகமாகவும் இருப்பதன் மூலமாக உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். உங்களது மனநிலையில் இன்று நல்ல மாற்றம் வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படுகிறது. நீங்கள் உங்களது சம்பாத்தியத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையில் இருக்க மாட்டீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருட்டு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கடினமான சூழ்நிலை காணப்படலாம். இழப்பு ஏற்படாமல் இருக்க மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே உங்களது பணிகளை கவனத்தோடு ஆற்ற வேண்டும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை கோவிலுக்கு செல்வதன் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிக கவனம் செலுத்துங்கள். என்ன நண்பர்கள்?